பகுதி வாழ் மக்களுக்கு இப்போதும் பாடின பாடலை கேட்டோம். இயேசு நல்லவர், அவர் நம்முடைய வாழ்க்கைக்கு போதுமானவராய் இருக்கிறார். இந்த மாலை வேளையிலே இந்த ஜவஹர் நகர் பகுதியை சேர்ந்த மக்களுக்கு நாங்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்த நற்செய்தியை பாடல் மூலமாய் பாடி உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம்.
கொடுத்தாச்சுலாங்க, ஃபுல்லாக கொடுத்தாச்சுல.
வேத வசனம் சொல்லுகிறது, ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காவது ஐந்தாவது வசனம், மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் இயேசு காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார். அருமையான இந்த சத்தத்தை கேட்கிற இந்த ஜவஹர் நகர் பகுதி மக்களே, இயேசு கிறிஸ்து மெய்யாகவே நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் இயேசு சிலுவையில் காயப்பட்டார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. உண்மையாகவே பாருங்க, நாம இந்த பூமியில வாழுகிற வாழ்க்கையில அநேக காயங்களோடு கூட இந்த பூமியில நாம வாழுறோம் பாருங்க. மனிதர்களால் உண்டான காயம், உறவுகளால் உண்டான காயம். நிறைய பேருக்கு பாருங்க சமாதானம் இல்லாமல், அமைதி இல்லாமல், சில வேளைகள்ல வியாதியோடு கூட நாம காயப்பட்டு வேதனையோடு கூட நாம். ஆனால் வேத வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, ஏன் இந்த காயங்கள், ஏன் இந்த பிரச்சனைகள், ஏன் இந்த பலவீனங்கள் என்றால் நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் இந்த ப்ராப்ளம், இந்த பிரச்சனைகள் எல்லாம் வருகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பதாக அவர் வந்தபோது அவரை சிலுவையில் அவரை ஏற்றி கொலை செய்தார்கள். எதற்காக இயேசு மரித்தார் என்றால், அவர் பாவமும் செய்யவில்லை, அவர் எந்த குற்றமும் செய்யவில்லை. வேத வசனம் திட்டமாய் சொல்லுகிறது, மெய்யாகவே இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய மீறுதல், நம்முடைய அக்கிரமங்களுக்காக நாம் மரிக்கவில் நாம் தண்டிக்கப்பட வேண்டிய இடத்தில் இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஒரு ஆட்டுக்குட்டியை போல தண்டனைக்கு உள்ளானார். அவருடைய ரத்தம் இன்றைக்கும் வல்லமை உள்ளது. நாம் தண்டனையிலிருந்து தப்பிக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பாவங்களை கழுவி சுத்தமாக்கி நமக்கு பாவ மன்னிப்பு என்கிற நிச்சயத்தை கொடுத்து நமக்கு சமாதானத்தை அவர் உண்டு பண்ணவே சிலுவையில் இயேசு அடிக்கப்பட்டார். இந்த அருமையான இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாகவே உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டு. நீங்கள் சாபத்தோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வியாதியோடு கூட வாழ வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பாவத்தோடு கூட நெருக்கப்படுகிற ஒரு வாழ்க்கையில வாழ வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது அவருடைய ரத்தம் நம்முடைய சகல பாவங்களையும் நீக்கி கழுவி சுத்திகரித்து உலகம் தராத சமாதானத்தை அவர் நமக்கு உண்டு பண்ணுவதற்கு இயேசு கிறிஸ்து வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த மாலை வேளையில இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் வேத வசனம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். நாம் பாவத்தோடு வாழும்போது மரணத்துக்குரிய கிரியைகளாகிய வியாதிகள், தரித்திரம், அடிமைத்தனம், பயம் என்கிற மரணத்தின் கிரியைகள் நம்மை சூழ்ந்து கொள்ள ஆரம்பிக்கும். அந்த பாவத்தின் சம்பளம் மரணத்தை இயேசு சிலுவையில தான் சுமந்து தீர்த்தபடியினாலே நீங்களும் நானும் அந்த மரணத்தின் கிரியைகளை சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமென்.
அவர் நமக்கு ஒரு கிருபை வரமாக நித்திய ஜீவனை உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளும் போது நித்திய நித்திய காலமாய் வாழும்படியாக இயேசு அந்த நித்திய ஜீவனை அவர் கொடுக்கிறார். இயேசு சொன்னார், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காய் ஜீவனை கொடுத்தார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அவர் நம் ஒவ்வொருவருக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்து அந்த ஜீவன் பறி இந்த பூமிக்கு அவர் மனிதனாக வந்தார். இந்த சத்தத்தை கேட்ட யாரா இருந்தாலும் நீங்கள் வியாதியோடு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. சாபத்தோடு, போராட்டத்தோடு, பயத்தோடு நீங்கள் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாவற்றையும் விடுதலையாக்குகிற இயேசுவை இந்த மாலை வேளையிலே நாங்கள் உங்களுக்கு அறிவிக்க வந்திருக்கிறோம். கர்த்தர் இந்த இடத்தை நீங்க நோக்கி வருவீங்க என்றால், ஒருவேளை வர முடியவிட்டாலும் நீங்கள் வீடுகளுக்குள்ளே இருந்து எங்கே இருந்தாலும் நீங்கள் இருதயத்தின் ஆழத்துல ஆண்டவரே எனக்குள்ள நீங்க வாங்கன்னு சொல்லும்போது நிச்சயமாகவே அவர் வந்து உங்களை விடுதலையாக்குவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக.